நம்ம இந்த வாழைத்தண்டு பொரியலுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கடாயில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு வெடித்து வரும்பொழுது ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு ஒரு 3 காஞ்ச மிளகா போடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கி வர நேரத்தில் நம்ம தண்ணியில் போட்டு கட் பண்ணி வச்சுருக்க அந்த வாழைத்தண்டை இதில் போட்டுடலாம். அரிசி கஞ்சி தண்ணியிலையோ இல்லை மோர்லேயோ போட்டு வச்சிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். நான் வந்து பாசி பருப்பை கொஞ்சமாக ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். நான் அதையும் இதை கலந்துக்கிறேன். இந்த டிஷ்க்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். மீண்டும் கொஞ்சமாக தேங்காவை நம்ம திருவி எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம மூடி வச்சு குக் பண்ணிடலாம். இப்போ பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. நீங்கள் அதை இருந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம திருவி வச்சுருக்கிற தேங்காய் போட்டுக்கலாம். நல்லா பரட்டி விட்டுட்டிங்கன்னா சூப்பரான வாழைத்தண்டு பொரியல். நீங்கள் சும்மாவே செய்யலாம், பருப்பு போடாமல். பசங்க பிளண்ட்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க, அதனால் கொஞ்சம் பருப்பு போட்டுக்கலாம். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அதை வந்து மெயின் டிஷ் ஆக்கணும்னா, கூட்டு மாதிரி ஆக்கணும்னா இது இன்னும் பாசி பருப்பை வேக வச்சு போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம்.